மாநகராட்சி பணியாளர் உடந்தையுடன் திருட்டுத்தனமாக 2 குடிநீர் இணைப்புகள், பணியாளரை பணி நீக்கம் செய்யுமா மாநகராட்சி நிர்வாகம்? தூத்துக்குடி மாநகராட்சியில் 60 வார்டுகள் உள்ளது. மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் தூத்துக்குடி மாநகரில் குடிநீர் இணைப்புக்கு அனுமதி கேட்டு பணம் கட்டியவுடன் உடனடியாக குடிநீர் இணைப்பு வழங்கப்படும் என்று தொடர்ந்து கூறி வருகின்றனர். ஆனால் சில மாநகராட்சி உறுப்பினர்கள் உடந்தையுடன் மாநகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்கள் திருட்டுத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்கி வருகின்றனர். இது தொடர்கதையாகவே நடைபெற்று வருகிறது. இதனை மாநகராட்சி நிர்வாகத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை. மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் மாநகராட்சியில் பணிபுரியும் வால்வு ஆபரேட்டர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் உடந்தையுடன் அனுமதி இல்லாமல் குடிநீர் இணைப்பு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் டீச்சர்ஸ் காலனி மெயின் ரோட்டில் பிரகாஷ் என்பவரின் வீட்டிற்கு 2 குடிநீர் இணைப்புகள் அனுமதியின்றி வழங்கப்படுவதாக மாநகராட்சிக்கு புகார் சென்றது. உடனடியாக மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உத்தரவின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் சேகர், அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் இர்வின், இளநிலை பொறியாளர் துர்காதேவி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பணியாளர்கள் இடத்திற்கு நேரில் சென்றனர். அங்கு ஆய்வுக்கு சென்றபோதுதான் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. மாநகராட்சியில் வால்வு ஆபரேட்டராக பணிபுரிந்து வரும் கார்த்திகேயன் என்பவரின் உதவியுடன் 2 குடிநீர் இணைப்புகள் மாநகராட்சி அனுமதி இல்லாமல் கள்ளத்தனமாக திருட்டு இணைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ரோடு உடைக்கப்பட்டு கழிவுநீர் கானுக்கு மேலே போடப்பட்டுள்ள கான்கிரீட் உடைக்கப்பட்டு 2 குடிநீர் இணைப்புகள் இணைப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அங்கு சென்ற அதிகாரிகள் உடனடியாக விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மாநகராட்சி வால்வு ஆபரேட்டர் கார்த்திகேயன் உடந்தையுடன் தான் திருட்டுத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்கப்படுவதாக விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து அதிகாரிகள் ஆய்வு செய்து சுமார் 25,000 ரூபாய்க்கு மேல் அபராதம் விதித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சியில் பணிபுரியும் மாநகராட்சி ஊழியர்களே பணத்தை பெற்றுக்கொண்டு திருட்டுத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்குவது வேடிக்கையாகவே உள்ளது. ஆகையால் மாநகராட்சி ஆணையர் உடனடியாக மாநகராட்சி அனுமதி இல்லாமல் திருட்டுத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்க அனுமதி வழங்கிய வால்வு ஆபரேட்டர் கார்த்திகேயனை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். இதுபோல கடும் நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே வரும் காலங்களில் எந்த ஒரு மாநகராட்சி பணியாளரும் அதிகாரியும் மாநகராட்சி அனுமதி இல்லாமல் கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்க மாட்டார்கள்.
இதே நிலைமைதான் மாநகராட்சியில் பணிபுரியும் வால்வு ஆபரேட்டர்கள் துணையுடன் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து கள்ளத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாநகராட்சி அனுமதி இல்லாமல் கள்ளத்தனமாக பணத்தை பெற்றுக்கொண்டு திருட்டு குடிநீர் இணைப்பு வழங்க உடந்தையாக இருந்த வால்வு ஆபரேட்டர் கார்த்திகேயன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது கண் துடைப்பு நாடகம் நடத்தப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். இதில் எது உண்மை என்பது தெரிய வேண்டும். பணம் வேலை செய்யுமா அல்லது அதிகாரிகள் வேலை செய்வார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். அதே வேளையில் திருட்டுத்தனமாக குடிநீர் இணைப்பு வழங்க உதவியாக இருந்த வால்வு ஆபரேட்டர் கார்த்திகேயனுக்கு ஆதரவாக மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று ஆதரவு கரம் நீட்டி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.